சித்தாடி காத்தாயி அம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவசண்டி யாகம் திரளானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள சித்தாடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற காத்தாயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் 5 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஜனவரி 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 24ஆம் தேதி பால்குட ஊர்வலமும் அன்று மாலை குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக நவசண்டி யாகம் நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் 108 வரிசை தட்டு எடுத்து வந்தனர். பிரம்மாண்டமாக யாக குண்டம் உருவாக்கப்பட்டு அதில் பட்டு, சமத்துக்கள், பழ வகைகள் உள்ளிட்ட 108 யாக பொருட்கள் கொண்டு நவசண்டி ஹோமம் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி நடைபெற்ற யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை ஆலயத்தை சுற்றி எடுத்து வலம் வந்த சிவாச்சாரியார்கள் காத்தாயி அம்மன், ஸ்ரீ பச்சைவாழி அம்மன், தண்டாயுதபாணி, வால்முனீஸ்வரர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
ஹரிஹராதிவிரத்யபார சர்வாசயா கேவலம்.
శ్రీ భువనేశ్వరి చండికాం ధ్యాయామి. ఓం నమః చండికాయై. ఓం तस्मिन् पुलिने देव्या कृत्वा मूर्तिमहीमहे स्वाहा.
चक्रधस्तस्याः पुष्परूपाग्निदर्पणैः निराहारो यदाहारो तन्मनस्थौ समाहितौ स्वाहा.
तदवस्तोबले
प्रत्यक्षं प्राह चण्डिका स्वाहा.
देव्योवाच स्वाहा.
प्राप्यते त्वया भूप त्वया सकुलनन्दन मत्तस्तत्प्राप्य.
ज्वालामुखी ज्वाल रहा है। आपको हिंदी समझ में आता है?
विकारकं स्वाहा.
देव्युवाच स्वाहा.
स्वल्पेरहापरिणपदे साम्राज्यं प्राप्स्यते भवान् स्वाहा.
सर्वस्यास्ति सर्वस्य सर्वमेव तेनाप्नोति.
जगदीश.
ஓம் பரமேஸ்வராய நமः. ஓம் பராபரகுருभ्यो நமः. மகேஸ்வராய நமः.